Siragadikka Aasai நடிகையுடைய திடீர் மரணம் இது ரொம்ப மோசமான பின்விளைவுகளை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Siragadikka Aasai சீரியல் ரொம்ப ஃபேமா போயிட்டுருக்கு. அதுல நடிக்கக்கூடிய எல்லாருக்குமே தனி அடையாளம் இருக்கு, ஃபேன் பேஸ் இருக்கு, ஃபேன் பேஜஸ்லாம் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே இன்ஃப்ளூயன்சரா இருந்துட்டு இருக்காங்க. டெய்லி நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நீங்காத இடம். அதுல இருக்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூ கொடுக்கறது அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஸோ சீரியல்ல பார்த்தீங்கன்னா, அந்த போலீஸ்காரர் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அதாவது ஹீரோயினுடைய தங்கச்சி புருஷன், அவருடைய அம்மாவா நடிச்சிருக்க ராஜேஸ்வரி அவர்கள் தான் இப்போ ரீசெண்டா இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கும் அவங்க கணவருக்கும் இடையில நிறைய தகராறுகள், ரொம்ப நாளா நிறைய பிரச்சனைகள் கண்டினியூஸா போயிட்டே இருந்துச்சு. சண்டை அதிகமா முத்திக்கிட்டே இருந்திருக்கும் போல. இடையில அவங்க பிபி அதிகமா இருக்கு, டென்ஷனா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பிபி டேப்லெட் எடுத்துட்டே இருந்திருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய உறவினர்கள் தெரிஞ்சவங்க ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்துல மயங்கிய நிலையில தான் கிடந்திருக்காங்க. நல்லா டீப்பா வந்து ரிசர்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி அவங்க பாடியை செக் பண்ணும் பொழுது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பிபி டேப்லெட் வேலையை காட்டியிருக்கு. அளவுக்கு அதிகமாக சாப்பிட்ருக்கனால முதல்ல மயக்க நிலைமையில இருந்தவங்க தீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. என்னதான் ட்ரை பண்ணியும் எதுவுமே ஆகல. பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு ட்ரை பண்ணும் பொழுது அவங்க இறந்து போயிட்டாங்க போல. ஆக மொத்தம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் தான் இந்த தற்கொலைக்கு காரணம்னு சொல்றாங்க. சீரியல் நடிகை அப்படின்றத தாண்டி நல்லா தானே இருந்தாங்க, நேத்து பார்த்த ஒரு நபர் இப்போ உயிரோட இல்ல அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் தான் வந்துட்டு இந்த சீரியலை பாக்குற எல்லாருடைய மைண்ட்ல ஓடிட்டு இருக்கு. ரொம்ப வருஷமா ஒரு கதாபாத்திரம் பண்ணிட்டு இருந்தவங்க திடீர்னு இருக்க போறதில்ல. அவங்க என்னதான் வந்து ஆன் ஸ்கிரீன்ல சந்தோஷமா தன்னைத்தானே காட்டிக்கிட்டாலும் ஆஃப் ஸ்கிரீன்ல குடும்ப பிரச்சனைகள் இவ்ளோ இருக்கா அப்படின்னு நம்மளையே பார்த்து வருத்தப்பட வைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து அந்த சீரியல் நடிகைகளுடைய வாழ்க்கையில பேரிடியா இருக்குன்னே சொல்லலாம். ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? Siragadikka Aasai ராஜேஸ்வரி அவர்களுடைய இந்த இறப்பு ரீசெண்டா நடந்திருக்க ஒரு துக்கமான செய்தியாக இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.